நடி போற்றி, எந்த அடி போற்றி, தேச நடி போற்றி, சிவன் சேவடியை போற்றி, சமய பாடம் பலவற்றை பக்குவமாய் சமைத்து தந்தது ஆனந்தம், அதோ ஸ்ரீமுத்ரானந்தம். என் குருநாதராகிய அந்த ஆனந்த தீபத்தின் திருவடிகளையும் போற்றி வணங்கி, படையப்பாவே அடேயப்பா என்று கேட்கும் நடுவர் அவர்களே,
அம்மா எப்படி எப்படி
படையப்பாவே அடேயப்பா என்று கேட்கும் நடுவர் அவர்களே, அவ்வளவு அட்டகாசம் பேசுறீங்க நடுவர் அவர்களே.
அப்படின்னா அடுத்து நன்றி.
ஆமா, என்னுடைய சகோதரர்கள் அத்தனை பேரும்
ஏன்னா சண்டை போட்டுக்காம இருக்கிறதுல முதலே சகோதரன் சொல்லிடுவோம்.
ஆமா, மேடையிலே அமர்ந்திருக்கின்ற வழக்கறிஞர் பெருமக்களே, எண்ணத்திலும் எண்ணிக்கையிலும் நிறைவாக இருக்கின்ற என் வீட்டு சொந்தங்களாகிய உங்கள் அத்தனை பேருக்கும் முதற்க எனது பணிவான அன்பு வணக்கங்கள். நடுவர் அவர்களே,
இது ஒரு ஐஸ் வைக்கிறதா? என் வீட்டு சொந்தங்கள் ஐஸ் வச்சுக்க வேண்டியது.
என் வீட்டு சொந்தம் தான் எல்லாரும் சமயத்துல வரீங்களா?
சரி
சமயத்துக்கு கஞ்சிபுரனாலே முன்னாலே தெரியும், அவ்வளவு பெருமை.
சரி சரி.
நடுவர் அவர்களே, வாங்க குடலரைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் என்றால் ஆண்டாள், வாங்கவில்லை என்றால் பசுக்கள் எங்க பாலைவனங்களிலே பொழிந்துவிடும். நம் ஊருக்கு வரும் பேச்சாளர்கள் ஏதோ ஒன்றை சொல்ல முன் வருகிறார்கள். அவர்களை சொல்பவற்றை நாம் வாங்கினால்தான் அவர்கள் குடத்தை நிரப்புவார்கள் என்று வாங்கும் குடமாக இருக்கின்ற இந்த மக்கள் மத்தியில் பேசுவதற்கு ரொம்ப மகிழ்ச்சி. நடுவர்களே, கஞ்சி மடவன் சக்தி பிரசாத் சொந்த நினைச்சேன். இங்க வந்து ஆன்மீக கருத்தையா தவிர வேற எதுவுமே பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவு உள்வாங்கி கேட்பாங்க. ஒரு நல்ல தலைப்பு பாருங்க, சனாதனத்தின் அடிப்படையாக
அறிவுறுத்துவது.
ஆமா, சமுதாயமா ஆன்மீகமா, அடுத்த தம்பிக்கு தெரியுது தேசியமா, அடுத்த பெண்களா அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா?
தேசியம்.
அதாவது நடுவர்களே, ஊசி போடனாக்கி நர்ஸ் வேணும், காசு போடனா பர்ஸ் வேணும், கலகலப்பா இருக்கன்னா எங்க பெண்கள் வேணும்.
அதான் அதான் அதான்.
பாருங்க எவ்வளவு பெண்கள். பாதுகாப்பு, ஆமா, பாதுகாப்பு ஆண்கள்.
அது பாதுகாப்புக்கு அவங்க எப்படி எப்படி தெரியுமா இருப்பாங்க?
ஆண்கள்
சுத்தி தான் உட்காந்துருப்பாங்க. நம்ம நடுவில் உட்காந்துருப்போம். ஏன்னா அது இந்த தகரம் வந்து சுத்தி உட்காந்துருக்கும், தங்கம் தான் நடுவில் இருக்கும். தங்கத்தை பாதுகாக்கிற தகரம் கரெக்ட் தானே? சரிதாங்க, போட்டு போட்டு.
வரும்போதே என்ன அழகா தேவிக்கு புஷ்பாபிஷேகம் அத்தனையும் இன்னைக்கு சிறப்பித்தது யாரு? பெண்கள் தானே இல்ல?
ஆமா,
பெண்கள் தானே. பெண்கள் நம்ம எந்த கூட்டத்துல வருங்க, எத்தனை பெண்கள் இருக்காங்க. பெண்கள் இல்லாம இன்னைக்கு திருவிழா வந்து ஒரு குதூகலத்தை மகிழ்ச்சியை கொடுக்குமா நடுவர்களே?
அதான் ஒரு மேடையில கேட்பாங்க, ஆண்கள் தானே இவ்வளவு பெரிய பெரிய கோயில் எல்லாம் கட்டி வச்சிருக்காங்க, பெண்களா கட்டினாங்க, ஆண்கள் தானே கட்டினாங்க. ஐயா, ஒரே ஒரு நாள் பெண்கள் வந்து கோயில், அதுக்குள்ள நீ என்ன கை கட்ட சொல்ற?
இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஒரே ஒரு நாள் நீங்க பெண்கள் கோயிலுக்கு வரலாம்னு வச்சுக்கீங்களேன், ஆண்களே கோயிலுக்கு வர மாட்டாங்க. கோயிலுக்கு வர்றது எதுக்கு வர்றது? வர வேண்டியது, கரெக்டா சுத்தி பார்க்க வேண்டியது, நம்மளாலையும் பார்த்துச்சு அப்படி அம்பாலையும் பார்த்துட்டு போறாங்க. நிறைய பேர் கோயிலுக்கு வந்தது. இதுல பெண்கள் இல்லைன்னா எப்படி கோயில்?
ஆமா
அது கைத்தட்ட வர சொல்றாங்க, நீ இறங்கி வா.
ஆமா, நடுவர் அவர்களே, வேற ஒண்ணுமே வேண்டாம். பாருங்களா, அவங்க இவ்வளவு நேரம் சமுதாய மேம்பாடு சமுதாய மேம்பாடு அப்படின்னு பேசுனாங்க. சமுதாயம்னாலே என்னது? சமுதாயம் எப்படி இருக்கணும்? அடிப்படையே பெண்கள் தானே நடுவர் அவர்களே. பெண்களாகிய நாங்கள் வீட்டில் தலை குனிந்து இருந்தாதான் ஆண்களாகிய நீங்கள் சமுதாயத்தில் தலை நிமிர்ந்து நடக்க முடியும்.
அது
பெண்கள் பெண்கள் நடுவர்களே, அதான் சுவாமி விவேகானந்தர் அழகாக சொன்னார்.
வீட்டுக்குள்ள பொண்ணு சரியில்லைன்னா வெளியே போற ஆம்பளை தலையில துண்டு போட்டு தலை கவுண்டா போடும்.
போகணும். பெண்களெல்லாம் வந்து மகாலட்சுமி அம்சம்னு சொல்லுவாங்க.
வீட்டுல ஒரு பொம்பளை பிள்ளை வந்தா என்ன சொல்லுவாங்கன்னா, மகாலட்சுமி பிறந்திருக்கா, எங்க மகாவிஷ்ணு பிறந்திருக்கா ஆம்பளை பிள்ளை சொல்லுவாங்களா?
ஆமா சொல்லுவாங்க. அதுல ஆம்பளை பிள்ளை வந்து என்ன சொன்னாங்க?
கொல்லி வைக்கிறோம்.
கொல்லி போல ஒரு பையன் பிறந்திருக்கான்னு சொன்னாங்க. அப்படியே சொல்லுவாங்க நடுவர் அவர்களே. அது நாங்க தான் பெற்று என்னமோ வந்து பேசிருக்காங்க. அது அங்க உட்கார்ந்து பேசுறாங்க. அங்க ஆண்கள் வந்து வயசானவங்க மைண்ட் வாய்ஸ் கேக்குது. வீட்டுல ஒருத்திக்கு பேச்சே தாங்க முடியலன்னு கோயிலுக்கு வந்தோம். இங்க வந்து பார்த்தா ரெண்டு பெண்கள், அதுல நடு அம்மா நடுவுல வந்து என்ன தாதா அப்படியே கொடுத்தாடுதான் அப்படின்னு சொல்லிட்டு நடுவர்களே. அதான் சுவாமி விவேகானந்தர் அழகா சொல்லுவா, ஓ பாரத நாடே, நீ சீதை, சாவித்ரி, தமயந்தி போன்ற பெண்களை மறந்து விடாதே, உன்னுடைய பெருமைக்கு அவர்களே காரணம் என்று சொன்னார். என்னைக்குமே அந்த சனாதன தர்ம அடிப்படையாக அறிவுறுத்துவது பெண்கள் மேம்பாடு தான்.
சீதையும் நளனுடைய மனைவி தமயந்தியும் படாத பாடா நம்ம பட்ட போறோம்.
ஆமா ஆமா
அப்ப அந்த மன வலிமையை தந்தது யாரு? சீதைதான்.
இல்லையா? அது மட்டும் இல்ல நடுவர்களே, அதாவது சுவாமி விவேகானந்தர் வந்து மேல நாட்டுல இருக்கும்போது ஒருவர் வந்து போய் கேட்கார், நீங்க எந்த நாட்டில இருந்து வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். ஒரு சொன்னார், நான் வந்து பாரதத்தில இருந்து வந்திருக்கிறேன் அப்படின்னு. ஒன்று அவர் கேட்டார், ஓ பாரத நாடா, ஓ பெண்கள் எல்லாம் அடிமையா வச்சிருப்பாங்க, அந்த நாட்டுல இருந்து வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லையா, எங்க நாட்டுல அப்படி ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சொன்னார். இல்ல இல்ல, நாங்க எல்லாம் பாருங்களா, நாங்க எல்லாம் புருஷன் கணவன் மனைவி போனாக்கி ஒன்னோட ஒண்ணு போனா கையை கொடுத்துட்டு அப்படி ஜோடியா போவோம். ஆனா தோட கை போட்டுட்டு போவோம்.
தோல்ல கை போட்டு இடுப்புல கை போட்டு
ஆனா உங்க பாரத நாட்டுல அப்படி இல்லையா, கணவர் வந்து ஒரு 100 அடிக்கு முன்ன போனா மனைவி என்ன பின்னாலதான் வராங்க அப்படின்னு. அப்போ அது என்ன ஒரு விஷயம் உண்டு, ஏன்னாக்கி கையை விட்டா ஓடிடும்.
அப்படி சொல்லுகிறார். அவன் கையை விட்டாலும் அடுத்தவன் இன்னொருத்தன் கூட இருப்பான்.
ஆனா நம்முடைய பாரத நாட்டில் அப்படி இல்லை நடுவர்களே, கணவன் தான் ஒவ்வொரு மனைவிக்கும் ஒவ்வொரு பெண்களுக்கும் கலங்கரை விளக்கம். அதனாலதான் அவருக்கு தெரியும், நான் போற பாதையை பார்த்தா என் மனைவி நடப்பாள் என்ற கணவனுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை கொடுத்தது நம்முடைய பாரத நாடு தானே.
அப்போ இவர் சொன்னாங்க, இல்ல எங்க நாட்டுல வந்து அப்படி ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல இல்ல நீங்க சும்மா சொல்றீங்க, அடிமை தேசத்துல எல்லாம் மாறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சுவாமி விவேகானந்தர் கேட்டாராம், உங்க நாட்டினுடைய இப்போ பிரதமரா இருக்கிறது யாரு அப்படின்னு. அப்போ சொன்னாங்க எலிசபெத் ராணி அப்படின்னு சொன்னாராம். அப்போ சுவாமி விவேகானந்தர் சொன்னாராம், அந்த எலிசபெத் ராணிகிட்ட போய் நீங்க கை கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டாராம். அது எப்படி கொடுக்க முடியும், அவங்க எலிசபெத் ராணி நாட்டுக்கே முதல்வர் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா கொடுக்க முடியாது முடியாது. ஆனா எங்க நாட்டு உங்களுடைய நாட்டில் உங்களுக்கு எல்லாம் ஒரே ஒரு மகாராணியா இருக்கிறார்கள். ஆனா எங்களுடைய நாட்டில் எல்லா பெண்களும் எங்களுக்கு மகாராணி என்று சொன்னால் நடுவர்களே ஒவ்வொரு பெண்களும் மகாராணிக்கு சமம்.
சும்மா நீங்க போய் யாருக்கிட்டாலும் கையாலும் கை கொடுத்து விளையாட்டுல பேசிடுவாங்க. நம்ம ஊர்ல ரெண்டு கையெடுத்து வணக்கம் தான் சொல்றோம். நம்ம எல்லாரும் மகாராணிங்க நினைச்சோன்னா யாரும் கை கொடுக்க முடியாது.
கை கொடுக்க முடியாது.
தெரிஞ்சுக்க சக்தி.
அதாவது கை கொடுக்க முடியாது. அதாவது எல்லா மதங்களும் ஒன்றை நோக்கி வழிபட நாம் மட்டும்தான் ஒவ்வொன்றையும் வழிபட நடுவர்களே. அதான் சனாதனத்தினுடைய அடிப்படை இல்லைங்களா? அதாவது நெருப்பில் பிறந்தவன் திரௌபதி, நெருப்பால் சுட்டவள் அன்னை சீதாதேவி, நெருப்பையே சுட்டவள் சீதை, நெருப்பால் சுட்டவள் தான் கண்ணகி. அத்தகைய பெருமையுடைய நம்முடைய பாரத நாடு இல்ல. அதாவது மதுராவின் வீதியிலே மீரா நடந்து வருகின்றார். நடந்து வரும்போது ஜீவகோஸ்வாமியை பார்க்க வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். இவன் ஜீவகோஸ்வாமிக்கு வந்து என்ன நினைப்பு இருந்ததுன்னா, இந்த மீராவினுடைய பக்தி அவருடைய பெருமை அவருக்கு தெரியும். அதனால அவருக்கும் ஒரு அந்த பெண்ணை போய் பார்க்க வேண்டும் என்ற ஆவல் இருந்தது. ஆனாலும் ஒரு ஆண் ஒரு பெண்ணை போய் எப்படி பார்ப்பது அப்படின்னு யூகம் அவருக்கு இருந்தது. அதனால போகல. இப்போ மீரா வந்து நடந்து வருகிறார். வந்து அந்த மடத்தினுடைய வெளியே நின்றுட்டு கேட்டா, நான் வந்து ஜீவ கோஸ்வாமியை பார்க்க வேண்டும் அப்படின்னு. இதை உள்ளே இருந்து கேட்ட ஜீவ கோஸ்வாமி சொல்றாரு, நான் வந்து பெண்களை பார்ப்பதில்லை என்று சொல்லிவிடு அப்படின்ட்டு ஒரு பேர் சொல்றாரு. உடனே அந்த மீரா சொன்னால், இந்த பிரபஞ்சத்தில் இறைவன் படைப்பில் உள்ள அத்தனை உயிர்களும் பெண்கள் தானே, அவன் மட்டும்தானே ஆண், அவன் மட்டும்தானே புருஷோத்தமன், அந்த கண்ணன் மட்டும்தான் ஆண் என்று சொன்னதும் அப்படியே ஓடோடி உள்ளே இருந்து ஜீவகோஸ்வாமி ஓடி வராரு. ஓடோடி வந்து, நான் தவறாக கூறிவிட்டேன் அம்மா, இன்று முதல் நீதான் என்னுடைய குரு என்று அவளையே வணங்குகிறார் என்று சொன்னார்.
அதனால் தான் சொல்கிறார்கள், தன்னுடைய மனைவி தன்னுடைய காதலியாக இருக்கிற ஒரே ஒரு பெண்ணை தவிர அத்தனை பேரையும் இந்த உலகத்தில் தாயாக பார்க்கிறது இந்து மதம்.
அது மட்டுமல்ல நடுவர், நம்முடைய பதிவிரதைகள் அப்படின்னு 7 பேர் உண்டு இல்ல?
ஆமா,
பதிவிரதை, பதி என்றால் கணவன். அவள் தெய்வத்தை வணங்காமல் கட்டிய கணவனையே கடவுளாக வணங்குவதுதான் பதிவிரதை. அப்படி 7 பேர் உண்டு. ஒண்ணு வந்து சீதை, அடுத்தது பாத்தீங்கன்னா அகல்யா, தாரை, மண்டோதரி, திரௌபதி, அனுசியா, சாவித்ரி. இந்த 7 பெண்கள். இந்த 7 பெண்களையும் நாம் ஒவ்வொருவரும் தினமும் காலையில் முழித்தவுடன் நாம் உள்ளங்கையை பார்த்து நினைக்க வேண்டுமா? அப்படி நினைச்சாலே நம்முடைய பாவங்கள் எல்லாம் கரைந்து போகிறது என்று நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்கிறது என்று சொன்னால், அந்த சனாதனத்தினுடைய சனாதன அடிப்படையாக அறிவுறுத்துவது பெண்களுடைய மேற்கொண்டு
இப்படி ஒரு 7 ஆண்களை சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது.
சொல்ல முடியுமா?
பதிவிரதைகள் நம்ம 7 பேர் இருக்காங்க.
அந்த உண்மையிலே வந்து இந்த உலகத்துல ஸ்ரீராமர் ஒருத்தர் தான், ஒரே ஒருத்தர் தான், அப்படிதானே?
ஆமா ஆமா. அது மட்டும் இல்ல பாருங்களா, இன்னும் சொல்ல போனா ராமகிருஷ்ண பரமஹம்சர் அதான் சொன்னாங்க, சர்வம் சக்திமயம் சொல்லுவாங்க, எங்கெங்கு காணிலும் சக்தி எல்லாம் சொன்னாங்க இல்ல. ராமகிருஷ்ண பரமஹம்சர் அப்படியே வழியில நடந்து போயிட்டு இருக்கும்போது எந்த பெண்களை பார்த்தாலும் அப்படியே விழுந்து வணங்குவார், அப்படியே கும்பிடுவாரு. அப்ப கேட்டா அவங்க சொல்லுவாங்க, ஐயோ நீங்க பெரிய மகான், நீங்க போய் எங்க கால விழலாமா அப்படின்னு கேட்டோன்னு அவர் சொன்னாரா, நீங்களெல்லாம் அந்த சக்தியின் வடிவம் அல்லவா அப்படின்னு சொன்னாராக்கி அந்த சக்தி இல்லாம எதுவுமே கிடையாது.
நீங்க சக்தியின் வடிவம். ஒவ்வொருவரும் ஒரு கருவறையை சுமந்து கொண்டு இருக்கிறீர்கள்.
ஆமா,
ஒவ்வொருவரும் நீங்கள் கருவறையில் தெய்வங்களை சுமந்து கொண்டு இருக்கிறீர்கள். அப்ப நீங்க தானே சக்தி, நீங்க தானே என்னுடைய தெய்வம்னு சொல்லுவாங்க.
அந்த அளவுக்கு பெண்மையை மேம்படுத்துவதுதான் சனாதன தர்மம். நீங்க முதலே சொன்னீங்களா, அதாவது மாதா பிதா குரு தெய்வம், அது எங்க இருந்து வந்தது? வேத வார்த்தை உபனிஷத் கூறுறது. மாத்திரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ, அதிதி தேவோ பவ என்று முதல்ல கூறுறது யாருன்னா பெண்கள் தான்.
அம்மா
பெண்கள் தான் நம்முடைய எப்ப பார்த்தாலும் முன்னிலைப்படுத்துவாங்க நம்முடைய இந்து தர்மம். அது மட்டும் இல்ல பாருங்களா, உபயபாரதி அப்படின்னு ஒருத்தர் இருக்காங்க. உபயபாரதி மண்டன மிஸ்ரருடைய மனைவி. இந்த மண்டன மிஸ்ரருக்கும் ஆதிசங்கரருக்கும் வாதம் நடைபெறுகிறது. இதே மாதிரி விவாதம் வச்சிருந்தீங்களா, பட்டிமன்றம் நடக்குது. அப்ப அந்த பட்டிமன்றத்துக்கு நடுவரா யாரை வைக்கணும்னு பார்த்தா மண்டன மிஸ்ரருடைய மனைவி உபயபாரதியே இருக்காங்க. அப்ப ஆதிசங்கருக்கும் மண்டன மிஸ்ரருக்கும் வாதம் கடைசியில வந்து வெற்றி பெற்றது யாரு? ஆதிசங்கரன் தான். அப்ப அதுக்குன்னே ஒரு நிபந்தனை, யார் வெற்றி பெறுகிறார்களோ அவங்க பின்னால தோற்றவங்க போகணும். இப்போ ஆதிசங்கரர் வெற்றி பெற்றுட்டாரு, மண்டன மிஸ்ரர் இருந்துச்சுன்னா அவங்க பின்னால போகணும், ஆதிசங்கருக்கு பின்னால போகணும். அப்ப உபயபாரதி சொன்னாங்க, என்னில் பாதி அவர், அவரில் பாதி நான், எனவே என்னையும் நீங்கள் வெற்றி கொண்டால்தான் இந்த போட்டியில் வெற்றி பெற்றதாக அர்த்தம் என்று இவங்களும் சில கேள்விகளை கேட்கிறார்கள். கேள்வி கேட்டு அதிலையும் ஆதிசங்கரை வெற்றி பெறுகிறார். வெற்றி பெற்றோன்னா மண்டன மிஸ்ரர் வந்து அவங்க பின்னால போறாரு. இப்போ மண்டன மிஸ்ரர் கணவனாகி அவர் போறோன்னு அவங்க பின்னால உபயபாரதி போறாங்க.
போறாங்க.
போகும்போது ஒரு நிபந்தனை போடுறாங்க, நான் வருவேன், ஆனா தோட்டா துணையாக தான் வருவேன்னு சொன்னாங்க. அதாவது நான் கண்ணுக்கு தெரியவில்லை, கண்ணுக்கு தெரியாம வந்துட்டே இருப்பேன். அப்ப எப்படி நான் வரேன்னு நீங்க உணரனாக்கி, நான் நடக்கும்போது என்னுடைய கால் சத்தம் கேட்கலாம், அது கேட்டுக்கொண்டே இருக்கும்.
கால் சலங்கை சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும்.
அப்பதான் நான் வருவேன். எந்த இடத்தில் அந்த சலங்கை ஒலி நிற்கிறதோ அந்த இடத்தில் நான் நின்று விடுவேன் என்று சொன்னாங்க. அந்த இடத்துல நான் உறைந்து விடுவேன் சொன்னாங்க. இப்படி போயிட்டே இருக்காங்க. போகும்போது ஒரு நல்ல ஒரு வெப்பம், ஒரு இதே மாதிரி கோடை காலம். அப்ப போகும்போது வழியில வந்து ஒரு தவளையானது, ஒரு கர்ப்பமான தவளை வந்து அப்பவே பிரசவ வலியால் துடித்து கொண்டிருக்கிறது. உடனே அதை பார்த்து அந்த தாய்மையினுடைய இந்த பரிசுத்தமான ஒரு நிலையை பார்த்த உடனே ஒரு கருநாக பாம்பு வந்து படம் எடுத்து கொடுக்குதாம். அது இளைப்பாறுவதற்காக இடம் கொடுக்கிறது. அப்ப தாய்மையின் பரிபூர்ண இந்த நிலையை பார்த்த அந்த அன்னை, அந்த உபய பாரதியானவள் தன்னை மறந்து அப்படியே அந்த இடத்தில்
நின்ற தாய்மையை பார்க்கிறார். அதாவது தவளை, பாம்புடைய பிரதான உணவே தவளை. ஆனால் அந்த தவளையில் பிரசவத்திற்கு பாம்பு நிழல் கொடுக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். அதை பார்க்கிறாங்க.
ஆமா, அப்படியே நின்று விட அந்த இடத்தில் தான் ஆதிசங்கரர் வந்து அந்த உபய பாரதிக்கு கோவில் கட்டியது மட்டுமல்ல, அவர் கணவராகிய மண்டல மிஸ்வரையே பூஜைக்கு தினமும் நித்திய பூஜைக்கு ஏற்பாடு செய்தார் என்று சொன்னார்.
அதுல அவங்க சொன்னாங்கல்ல, நான் திரும்பி பார்க்க, நீ திரும்பி பார்க்காம போகணும், நீ எங்க திரும்பி பார்ப்பியா நான் அங்க நின்றுவேன்.
பெண்களை
அவர் சத்தம் கேட்கிறவங்க பயந்துட்டாரு, நம்ம பின்னால வரலையோ அப்படின்னு நினைச்சு சந்தேகப்பட்டு திரும்பி பார்ப்பாரு. அப்பதான் அவங்க அந்த காட்சியை பார்த்துட்டு இருக்கிறத பார்ப்பாரு. அதோட அதுக்கு மேல அவங்க போக மாட்டாங்க. அந்த இடத்துல கோயில் கட்டிடுவாங்க.
ஆமா, அதான் சிருங்கேரியில் இருக்கக்கூடிய சாரதா பீடம், சிருங்கேரி சாரதா பீடம்.
சிருங்கேரி சாரதாமன்
அப்ப கட்டிய கணவனே தன்னுடைய மனைவிக்கு பூஜை செய்யக்கூடிய வரலாறு நம்முடைய வரலாறு இல்லையா?
திரைப்படங்கள்.
அதே போலதான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் அன்னை சாரதா தேவியாக தன்னுடைய மனைவியாக சாரதா தேவி பராசக்தியாக நினைத்து வழிபட்டார் என்று சொன்னால் இதுதான் பெண்களுடைய மேம்பாடு நடுவர்களே, மேம்பாடு. அது மட்டும் இல்ல பாருங்களா, அதுதான் நம்முடைய மனுநீதி அழகாக சொல்லும், எந்த நாட்டில் பெண்கள் மதிக்கப்படுகிறார்களோ அந்த நாட்டில் தான் எல்லா தேவதைகளும் குடிகொண்டிருக்கும். எங்கே பெண்கள் மதிக்கப்படவில்லை அந்த நாடு அழிந்து போகும் என்று நம்முடைய மனுநீதி சாஸ்திரமே சொல்கிறது என்று சொன்னால், நடுவர் அவர்களே, சனாதன தர்மம் அடிப்படையாக அறிவுறுத்துவதே பெண்களுடைய மேம்பாடு என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கும் வாய்மை கேட்ட அத்தனை பேருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அக்கா. நிவேதிதை அம்மாவை பார்ப்பதற்காக மகாகவி பாரதி போகிறார். எங்கேயுமே வந்து அவர் தனியா போய் தான் அவர் பழக்கம். நிவேதிதை அம்மாவை சந்திப்பதற்காக போகிறார். அப்போ அவர் அவங்க கிட்ட கேட்கிறார், அம்மா நீ நன்றாக பாடல்கள் எழுதுகிறாய், பெண்கள் எல்லாம் முன்னேற வேண்டும் என்றெல்லாம் நீ எழுதுகிறாய், மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. எங்கே உன்னுடைய மனைவி என்று கேட்கிறார். என்னை பார்க்க வந்திருக்கிறாயே, எங்கே உன்னுடைய மனைவி என்று கேட்கிறார். உடனே அவர் யோசிக்கிறார், நாங்கள் எங்கே சென்றாலும் மனைவியை வீட்டில் விட்டுவிட்டு நாங்கள் தனியாகத்தான் செல்வோம், மனைவியெல்லாம் எங்கும் அழைத்து செல்ல மாட்டோம் என்று சொல்கிறார். உடனேதான் அம்மா சொல்கிறார், பெண் சுதந்திரத்தை பற்றி பேசுகிறாயே, உன்னுடைய மனைவிக்கே நீ சுதந்திரம் கொடுக்காத போது நீ எப்படி பெண் சுதந்திரத்தை பற்றி பாட்டு எழுத முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் பாரதியார் எங்கே போனாலும் தன்னுடைய மனைவியை முன்னிறுத்துவதாக ஒரு குறிப்பு இருக்கிறது. ஆக அவர்கள் சொன்ன மாதிரி பெண்கள் இல்லை என்றால் சனாதனத்தின் அடிப்படை இல்லை அப்படின்றாங்க. பெண்கள் தான் அந்த காலத்துல ராமாயண மகாபாரத காலங்களில் இருந்து இன்றைக்கு வரைக்கும் பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவத்தால் தான் இன்றைக்கும் இந்த மதம் உயிரோடு இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். முதல்ல சொன்ன மாதிரி வீட்டுல ஒரு பொண்ணு பிறந்தா மகாலட்சுமின்னு சொல்றோம், ஒரு பொண்ணு வாழ வந்தாலும் அப்படித்தான் சொல்றோம், வீட்டை வாழ வைக்க ஒரு மகாலட்சுமி வரான்னு சொல்றோம். அவ அப்புறம் பத்திரகாளியா மாறுறதுலாம் அது ரெண்டாவது விஷயம். வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பத்திரகாளி பத்திரகாளியா இருந்தா அவ பத்திரகாளியா தான் இருப்பான். வீட்டுக்குள்ள இருக்கிற அம்மா மகாலட்சுமியா இருந்தா அவன் மகாலட்சுமி இருப்பான். அப்படிதானே? நம்ம பொண்ணு வரான்னு அந்த அம்மா நினைக்கிறோம், அவளும் நம்ம அம்மா தான் பார்க்க போறான்னு அவ நினைக்கிறோம். இது அப்படியெல்லாம் இல்லாம வீட்டுக்குள்ள வரும்போதே மாமியார் போட்டோ பெருசா இருக்கும், இது ஒரு வாரத்துல மவளை போட்டு அந்த பொட்டு வச்சு பூ வைக்கவே அப்படி நினைச்சிட்டு உள்ள வந்தா முடிஞ்சு போச்சு. பிள்ளைக்கு சோறு ஊட்டுவாங்க, குழந்தைங்களுக்கு சோறு ஊட்டும் போது இந்த சக்தி ரோட்ல நடந்து போறத பூசாட்டி போற பிடிச்சு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி மாமியார் போட்டோ கை காமிச்சு பூசாட்டில பிடிச்சு கொடுத்துரு, பூசாட்டில பிடிச்சு கொடுத்துரு, சாப்பிடு இப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு மனநிலையும் இன்னைக்கு பெண்கள் கிட்ட இருக்கு. ஆனா உண்மையிலேயே அக்கா சொன்ன மாதிரி நீங்க சொன்ன ஒரு விஷயத்தை நான் ரொம்ப பாராட்டுறேன். அதாவது பெண்கள் தாயாக எல்லா இடத்துலயும் பெண்கள் தாயாகத்தான் பார்க்கப்படுகிறார்கள். அதனால்தான் சுவாமி விவேகானந்தர் பெண்களை தாய் அப்படின்னு சொல்லி சொன்னார். தாய் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. தாய் தான் ஒரு வீட்டுக்கு ஆதாரம். அது மாதிரி சனாதனமாக இருந்தாலும் சரி, நம்முடைய சமுதாய கோட்பாடாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, பெண் பெண்ணாக இருக்க வேண்டும். பெண் இருக்கிறது ஓகே, ஆனா அந்த பெண் பெண்ணாக இருந்தால் மட்டும்தான் அந்த மேம்பாடு சாத்தியம். நீங்க சொன்ன விஷயம் நன்றி. ஒரு கைதட்டுகிற வயசு வித்யாஜோதி பட்டம் அந்த கதைகள் விஷயங்கள் எல்லாம் உள்வாங்கி வச்சிருக்கிறதுனால அழகா உங்களுக்கு சொல்றதுக்கு வந்தது. வாழ்த்துக்கள். அடுத்து நம்முடைய வழக்கறிஞர் திரு வித்யா ஜோதி திரு வேலுதாஸ் அவர்கள் அவருடைய கருத்தை சொல்ல வருகிறார்கள். என்ன தலைப்பு என்று பார்த்தால், தேசிய ஒருமைப்பாடுதான் இந்த சனாதனத்தின் அடிப்படையாக சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மைதாங்க, இன்னைக்கு தேவை தேசிய ஒருமைப்பாடுதான். இது 2 நாள் தான் இருக்குது. எத்தனை 16ஆம் தேதி, 17, 18, 2 நாள் தான் இருக்குது. மூணாவது நாள்ல நம்ம ஒரு வேற நாள் ஒரு விஷயம் பண்ண போறோம். அன்னைக்கே தெரியும் நம்ம தேசிய ஒருமைப்பாடு நம்ம எந்த அளவுக்கு இருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். யோசிக்கணும், முழிச்சிக்கணும். அவர் சொன்ன நிறைய விஷயங்கள்ல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்ல ஆசைப்படுறேன். நீங்க ஓட்டு போட போகும்போது உங்களுடைய ஞாபகத்துல எந்த கட்சிக்காரங்க மூஞ்சியெல்லாம் உங்களுக்கு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. நம்ம மனசுக்குள்ள இருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், இந்த சனாதனம் என்று சொல்லக்கூடிய நம்முடைய இந்து மதமானது இந்த உலகம் அழிந்தாலும் அழியாமல் வாழ வேண்டும் என்ற ஒரே ஒரு எண்ணத்தோட நம்ம போய் ஓட்டு போட்டாலே போதும். நாம தான்.